என்றைக்கு ஒரு கணவன் மனைவியிடம் தோற்கிறானோ, என்றைக்கு ஒரு மனைவி கணவனிடம் தோற்கிறாளோ அந்த குடும்பம் ஜெயிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனைவி போய் கணவன்கிட்ட கேட்கறாங்க, ஏங்க எனக்கு உடம்பு சரியில்லை, என் புடவைய துவைச்சு தர முடியுமான்னு கேட்கறாங்க. அவ்வளவுதான், அவருக்கு அவ்வளவு கோபம். என்னைய புடவை துவைக்க சொல்றியா, என்ன என்ன நினைச்ச, என்னுடைய அதிகாரம் என்ன, என்னுடைய பணம் என்ன, என்னுடைய பதவி என்ன, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்னைய புடவை துவைக்க சொல்றியா, இனிமே உன் கூட குடும்பமே நடத்த முடியாதுன்னு சொல்லி ஒரு சாமியார் மடத்துல போய் சாமியார் ஆயிட்டாரு சார். முப்பது நாள் இருந்தார். முப்பத்தி ஓராவது நாள் மடத்தலைவர்கிட்ட கேட்டாரு, நான் இங்க வந்து முப்பது நாள் ஆச்சு, எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டீங்க, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க சாமின்னாரு. இப்ப மடத்தலைவர்கிட்ட கேட்ட உடனே மடத்தலைவர் சொன்னாரு, உனக்கும் நான் ஏதாவது வேலை கொடுக்கணும்னு தான் பாக்குறேன், ஒண்ணு பண்ணுங்க, இந்த ஆசிரமத்துல இருக்கக்கூடிய பெண் துறவிகளினுடைய ஆடைகள் எல்லாம் நீங்க துவைச்சு போடுங்க, இதுதான் உங்க துறவரத்துக்கான முதல் வேலைனார். ஒழுங்கா வீட்டுல இருந்திருந்தா ஒரு புடவையோட முடிஞ்சிருக்கும். இப்ப அந்த மடத்துல சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருனுடைய புடவையும் தினம் நூறு புடவையை துவைச்சிட்டு இருந்தார். என்றைக்கு வாழ்க்கை துணையிடம் நாம் தோற்கிறோமோ அன்றைக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம். வாழ்க்கை துணையை நாம் எப்போது தவிர்க்கிறோமோ வாழ்க்கையை துறக்கிறோம்.